Praise the Lord. அன்பானவர்கள், எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டு வருகிறார் இல்லையா? கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் பைபிளிலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் ஒரு கெஸ்ட் ஹவுஸில் இருந்து கொண்டு ஃபேமிலியாக நாங்கள் வந்திருக்கிறோம். இங்கே இருந்து கொண்டு உங்களோடு கூட பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு முகமுகமாய் பேசினார். ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு கூட முகமுகமாய் பேசினார் என்று வசனம் சொல்லுகிறது. பாருங்கள், மோசே கிட்ட ஆண்டவர் முகமுகமாக பேசினார். இன்றைக்கி உங்களோடு கூட ஆண்டவர் பேசக்கூடிய அனுபவம் இருக்கிறதா? கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறாரா? கர்த்தர் உங்களோடு கூட இடைப்படுகிறாரா? ரொம்ப ரொம்ப அவசியம். கர்த்தர் முகமுகமாய் மோசேயோடு கூட பேசினார். இன்றைக்கி உங்களோடு கூட கர்த்தர் பேசுவார். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் இடைப்படுவார். தேவன் நிச்சயமாக ஒரு அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்து முடிப்பார். நீங்கள் பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட பேசி கர்த்தர் உங்களை பலப்படுத்தி கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அற்புத அடையாளங்களை செய்வார். ஆகையினால் அவர் பேசுகிற தேவன் நிச்சயமாக உங்களோடு கூட பேசி உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி. மோசேயோடு பேசினது போல் அந்த பிள்ளைகளோடு பேசுங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகளோடு கூட கர்த்தர் இடைப்படுங்கப்பா. முகமுகமாய் பேசி இந்த பிள்ளைகளை பலப்படுத்தி இந்த பிள்ளைகளை கரம் பிடித்து நீங்கள் நடத்துங்க. ஆண்டவருடைய கரம் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும். அற்புதங்கள் நடக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். ஆசீர்வதியும் பொறுப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.